ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து நம்ம வந்து சேமியா செஞ்சோன்னா ராகி சேமியா செய்வோம், இல்லைன்னா நம்ம எலுமிச்சம்பழம் போட்டு தாளிப்போம். இன்றைக்கி வந்து சேமியா இல்லை, இடியாப்பம். நம்ம வீட்டில் உள்ள இடியாப்பம் வந்து கொஞ்சம் மீந்து மீதி மீதி ஆயிடுச்சு இல்லை அப்படின்னா நமக்கு கொஞ்சம் இது வெயிலுக்கு வந்து நல்லா தயிர் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தோணுது அப்படின்னா இடியாப்பத்தை நல்லா சாஃப்டாக புழிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக. இதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போவும் தயிர் சேமியா தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இடியாப்பத்தில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சர்க்கரை, நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். அடுத்தது வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். அடுத்தது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு சீக்கிரமாக வந்து தயிர் சாப்பாடெலாம் இறுகிரும்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பால் வேணுங்கிறவங்க கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெறும் தண்ணி தான் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் தயிரை வந்து நம்ம அப்படியே ஊற்றுனா நம்ம கட்டி கட்டியாக இருக்கும். மிக்சியில் வந்து சும்மா ஒரு சுற்று சுற்றிட்டோம் அப்படின்னா நல்லா க்ரீமியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட எல்லாத்தையும் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இந்த சமயத்தில் கொஞ்சம் பால் வேணாலும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் வந்து பால் வேண்டாங்கனால ஊற்றலை. நமக்கு எந்த அளவுக்கு தயிர் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி வேணாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் போட்டிருக்கிறேன். அதில் வந்து கடுகு, ரொம்ப எண்ணெய் போட்டோம் அப்படின்னு நல்லா இருக்காது, எண்ணெயாக மிதக்கும் நமக்கு. இது ஏற்கனவே தயிர் வந்து நமக்கு நல்ல ஹெவியாக தான் இருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வர மிளகா, முந்திரி, திராட்சை, இதுலேயும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன் நான். அப்போ இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிர் சேமியாவில் போட்டுக்கலாம். தயிர் சேமியா இல்லை, தயிர் இடியாப்பத்து மேலே நம்ம வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரெசிபி. இந்த வெயிலுக்கு வந்து நமக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு பேக் பண்ணி கொடுக்குறதுனாலும் இதை பேக் பண்ணி கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இதை எடுத்து நம்ம இடியாப்பத்துக்குள்ளே கொட்டிக்கலாம். நமக்கு தயிர் சேமியாவை விட இந்த தயிர் இடியாப்பம் சூப்பராக இருக்கும். ஏன்னா சேமியா கூட கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். இடியாப்பம் வந்து ரொம்ப ரொம்ப பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது நம்ம வீட்டில் உள்ள இடியாப்ப மாவு, நம்ம சேல் பண்ணுற ரெஜிஸ் கிச்சன் மசாலாவில் உள்ள இடியாப்ப மாவு சூப்பராக இருக்கும். அதில் வந்து நான் இப்படி செஞ்சுருக்கிறேன். நம்ம இடியாப்பத்துக்கு புளிகிற மாதிரி இருந்தால் ரொம்ப பொடி கண்ணில் நம்ம புளிஞ்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சேமியாவாக செய்ய போகிறோம், தாளிக்க போகிறோம் அப்படின்னா அடுத்த அடுத்த கண் கொஞ்சம் பெரிய கண்ணில் போட்டு புளிஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.